T20 வரலாற்றிலே பிரம்மாண்ட சாதனை செய்த இந்திய அணி என்ன சாதனை பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. நம்ம இந்திய அணி செய்த பிரம்மாண்ட சாதனையை நாம தெரிஞ்சுக்கலாம். T20 cricket வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சாதனையை இந்திய அணி செஞ்சிருக்கு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம பரம எதிரியான பாகிஸ்தான் அணிக்கு எதிராக செஞ்சதால தான் இந்த சாதனை மிகவும் சிறப்பாக பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட நம்ம இந்திய அணி செஞ்ச சாதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ரன்னில், அதுவும் ரொம்ப குறைவான ரன்னை இலக்கா நிர்ணயிச்சு அந்த ரன்னை வந்து பார்த்தீங்கன்னா தக்க வச்சு எதிரணியை அதை அடிக்க விடாம தோக்கடிச்சு அதன் மூலியமா இந்த சாதனை நிகழ்த்திருக்காங்க. அதை பத்தின முழு தகவலை தான் நாம இப்போ பார்க்க போறோம். ஸோ T20 உலகக்கோப்பை தொடரில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இந்திய அணி 6 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. வெறும் 119 ரன்கள் அடித்திருந்த இந்திய அணி 120 ரன்கள் இலக்கா நிர்ணயிச்சது. ஆனா இந்த குறைஞ்ச இலக்கை தற்காத்து வெற்றி பெற்றதன் மூலமா T20ல குறைஞ்ச ரன்னு வித்தியாசத்துல, அதாவது குறைஞ்ச ரன் அடிச்சு அதன் மூலியமா வெற்றி பெற்றதால இந்திய அணி இந்த உலக சாதனையை படைச்சிருக்கு. சர்வதேச T20 போட்டியில இந்திய அணி மிக குறைந்த ஸ்கோரை தற்காத்து பெற்ற வெற்றிகளின் வரிசையில் இதுவே மிக குறைந்த ஸ்கோர். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2016ஆம் ஆண்டுல ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக 139 ரன்கள் அப்படிதான் நிர்ணயிச்சாங்க. அந்த ரன் தான் பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்தது. இப்போ நம்ம பரம எதிரான பாகிஸ்தானுக்கு எதிராக 119 ரன்னை நிர்ணயிச்சு அது மூலியமா வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம இந்திய அணி தற்காத்து கொண்ட மிக குறைந்த ஸ்கோர். இந்த சாதனையை தற்போது இந்திய அணி முறியடித்து இந்த போட்டியில பாகிஸ்தான் அணி 120 ரன்கள் என்ற இலக்கு நோக்கி ஆடிய போது இந்திய அணியால் வெற்றி பெற முடியாது என பலரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் நம்ம எல்லாருமே கூட நினைச்சிருப்போம். ஆனா நம்ம ஆளுங்க விடலை, தட்டி தூக்கிட்டாங்க, பாகிஸ்தானை ஒரு வழி பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளோட பவுலர்களை பார்த்தீங்கன்னா சிறப்பாக, ரொம்ப சிறப்பாக அவங்கள ரன் அடிக்க விடலை. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பவுலர்கள், அதுவும் மெயினாக பார்த்தீங்கன்னா பும்ரா வந்து அவரோட வேலையை பக்காவாக பண்ணிட்டாரு. ஸோ பும்ராவோட பந்துகளை எதிர்கொள்ள முடியாம பாகிஸ்தான் வீரர்கள் திணறி போயிட்டாங்கன்னு சொல்லணும். ஸோ அவங்களுக்கு மூச்சு திணறலும் ஏற்பட்டிருக்கும். அந்த அளவுல பும்ராவோட பந்து நேர்த்தியாகவும் சாமர்த்தியமாக இருந்தது. ஸோ இந்த வெற்றியின் மூலம் பார்த்தீங்கன்னா இந்திய அணி மேலும் சில சாதனைகளை செய்துள்ளது. உலகக்கோப்பை தொடரில் மிக குறைந்த ஸ்கோரை தற்காத்து வென்ற அணிகளின் வரிசையில் முதல் இடத்தை இலங்கை அணியுடன் பகிர்ந்து கொண்டுள்ளது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணிக்கு எதிராக குறைந்த ஸ்கோர் தற்காத்து வென்ற அணிகள் பட்டியலில் ரெண்டாவது இடத்தை வந்து இந்திய அணி பிடிக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா T20 உலகக்கோப்பை தொடரில் ஒரே அணிக்கு எதிராக அதிக வெற்றிகளை பெற்ற அணிகளின் வரிசையில் இந்திய அணி முதலிடத்தில் உள்ளது.
T20 உலகக்கோப்பை தொடர்கள் இதுவரை பாகிஸ்தான் அணியை 7 முறை இந்திய அணி வீழ்த்தியுள்ளது. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணியை அதிக முறை வெற்றி கொண்ட அணி நம்ம இந்திய அணி அப்படின்றது தான் சிறப்பான அம்சமாக பார்க்கப்படுது. ஸோ T20 வரலாற்றிலேயே மிக குறைந்த ஸ்கோரை வச்சு பாகிஸ்தானை கவுத்து நம்ம வின் பண்ணது நம்ம கப் எடுத்ததுக்கு சமங்க. ஸோ நம்ம கப்பே எடுக்கலாம் கூட நம்ம இந்தியாவுக்கு கவலை இல்லை, நம்ம எதிரியான பாகிஸ்தானை தட்டி தூக்கிட்டாங்கல்ல, அது போதுங்க. ஸோ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெறித்தனமாக இந்த வெற்றியை கொண்டாடுறாங்க. ஸோ இந்திய அணி கப்பு எடுத்ததுக்கு சமங்க நம்ம பாகிஸ்தானை வின் பண்ணது. உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்பதான் அவங்களும் பார்த்து இது தெரிஞ்சுப்பாங்க. நம்ம போடுற எல்லா தகவலும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். ஸோ T20 மேட்சும் நம்ம இந்திய அணியோட மாசம் உங்களுக்கு உடனுக்குடன் தெரியணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.